போலி நாக்ஜோ தக்காளி நல்லா போட வேண்டும். ஐயோ,
எண்ணெயை நல்லா கீழே ஊற்ற வேண்டும்.
எண்ணெய் கீழே கொட்ட வேண்டும். நல்லா
கீழே வான்னு గేర్లు తెలుసు పిల్ల సుధాకర్.
అరే ఆ బోటి నా బోళ్ళు దునియామా.
அம்மா வணக்கம்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம் சார்.
என்னம்மா சமையல் இன்னைக்கு?
இன்னைக்கு கோழிக்கறி சார்.
கோழிக்கறியா?
கோழிக்கறி சார்.
ஓகே, சூப்பர் சூப்பர். நாட்டுக்கோழியா?
நாட்டுக்கோழி சார்.
குழம்பு பண்ண போறீங்களா, வறக்க போறீங்களா?
கோயம்பு பண்ண போறோம் சார்.
சரி, பார்க்கலாமா எப்படி குழம்பு பண்றீங்கன்னு?
பாருங்க சார்.
உங்க பேர் என்னம்மா?
பேர் வந்து காசியம்மா.
காசி அம்மாள்.
ஆ.
Okay okay okay.
ஆனா சில பேர் கன்ஃபியூஸ்.
தர்லே. எண்ணெய் ரொம்ப சூடாகி சார். கடுகு போட போகிறோம்.
போடுங்க. அடுப்பு சூப்பரா இருக்குது. கீழே வந்து தர டேமேஜ் ஆகாம இருக்குதா? கீழே இது இது வச்சிருக்கீங்களா?
சார். கடுகு போட போகிறோம்.
என்ன ஊருமா இது?
திருக்கேக்குன்றம்.
திருக்கழுக்குன்றம்.
கொத்திமங்கலம் கிராமம், எம்ஜிஆர் நகர்.
ம் சரி சரி சரி. ம்.
எங்க அம்மா பெத்த ஊர் தான்.
சொந்த ஊர் தான்.
சொந்த ஊர் தான்.
சரி. என்னம்மா வியாபாரம் இங்கெல்லாம் நமக்கு?
மணி ஊசி வியாபாரம் சார்.
மணி ஊசி வியாபாரம் தானா?
ஆமாம் சார்.
என்ன ஊர் போவீங்க மணி ஊசி வியாபாரத்துக்கு?
மகாலிபுரம் போவோம்.
ஆ ஆ.
செங்கல்பட்டு போவோம்.
ம் ம்.
மருவத்தூர் போவோம்.
ம்.
மதுராந்தகம் போவோம்.
மதுரை வரைக்கும் போவீங்களா?
ஆ சார், பின் ஊசி விற்கிறதுக்கு.
Okay okay.
4-5 ஊர் சுற்றினா தான் ஒரு 200-300 கிடைக்கும்.
கிடைக்கும். Okay okay. இன்னைக்கு வியாபாரம் போலையாம்மா?
இன்னைக்கு போகல சார்.
ம்.
இந்த 2 மாசமா ஒன்று கால் கை வெல்லாம் வலிக்குது.
ம் ம் ம்.
ஒரு நாள் கோயம்பு சோறு பண்ணி தின்னலாம்.
ஓஹோ.
5 நாள் கழிச்சுனாலும் ஒரு நாள்ல சுடு சோறு தின்னலாம்.
ம் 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 ம்.
அதுக்குதான் சார்.
சரி சரி.
தக்காளி கந்த காகத்தில் கடி. இது கொத்தமல்லி சார்.
ஓ, கொத்தமல்லி போட்டுறீங்களா? ஓகே ஓகே.
கடு வெடிக்கட்டு.
போடுங்க போடுங்க.
கருவேப்பிலை.
ம்.
நல்லா வெதுக்கிட்டு போல்தகள் நல்லா வெதுக்கிட்டு
ம்.
வெங்காயம் போடணும்.
அப்புறமா வெங்காயம் தக்காளி
ம் ம் ம். இன்னைக்கு அம்மா வந்து, அம்மா என்ன பேர் சொன்னீங்க?
காசியம்மாள்.
காசி அம்மால வந்து இன்னைக்கு சிக்கன் குழம்பு வைக்க போறாங்க.
ஒன்றரை கத்துறாரு
எப்படி வைக்கிறீங்கப்பா?
சிக்கன் குழம்பு சார்.
நீங்க எப்படி சிக்கன் குழம்பு வைக்கிறீங்கன்னு பாக்குறாங்க.
சாமி ஒன்றரை.
அதுதான் வெங்காயம்.
ம் ம் ம்.
இது போடுறது வெங்காயம்.
வெங்காயம்.
அது ஐயாவா? ஐயாவா அவரு?
ஐயா, தர்மதுரை ஐயா.
தர்மதுரை ஐயா.
ஆ, தர்மதுரை ஐயா. கவர்மெண்ட்ல ஒண்ணுமே இல்லை சார் எங்களுக்கு வசதி. வீடு இல்லை, ஒண்ணும் இல்லை, ஒண்ணுமே கட்டல. சர்ச்சில் தான் இந்த வீடு கட்டி கொடுத்தாங்க.
அப்படியா?
அப்படியே அப்படியே புட்டு புட்டு ஊயுது சார். சிம்டி இல்லை, ஒண்ணும் இல்லை. அப்படியே அப்படியே புட்டு ஊயுதுங்க வீடு வாசல் எல்லாம்.
இது வந்து சர்ச் மூலமா கட்டினாங்களா வீடு?
சர்ச்சு மூலம் தான் கட்டின வீடு சார். ஆனா கவர்மெண்ட்ல எங்களுக்குன்னு ஒண்ணுமே சலுகை பட்டு ஒண்ணுமே இல்லை. எங்களுக்கு இவ்வளோ அதிகாரி வந்து கூட, இவ்வளோ சர்க்கார் வந்து கூட எங்களுக்கு ஒண்ணுமே சலுகை பண்ணல. எங்களுக்கு குறிக்காரனே ஒதுங்கி பட்டாங்க. நல்லா காட்டுக்காருக்கு நல்ல வீடு வசதி எல்லாம் தான் வந்துச்சு. எங்களுக்கு குறிக்கார் பக்கம் தான் இல்லை.
இப்போ சில வீடுகள்லாம் கட்டுறாங்களே, ஊருங்கெல்லாம் வீடு கட்டுறாங்களே கவர்மெண்ட்ல.
இல்லையே சார், கவர்மெண்ட்ல வீடே இல்ல, பட்டா கூட வரல. வர பட்டால தான் குளுங்குடுபால் இன்னொரு குளுங்குடுபால் வர பட்டாலாம் அதிகாரில கொடுக்காதேன்னு சொல்லிட்டாங்க. செங்கல்பட்டு மாவட்டம் வரைக்கும் போய் வந்துட்டோம். காஞ்சிபுரம் மாவட்டம் வரைக்கும் போய் வந்துட்டோம். பரிசத்தியார்.
பட்டாக்கா?
ஆ சார்.
இப்போ இந்த வீட்டுக்கு பட்டா இருக்குல்ல?
இந்த வீடுக்கு பட்டா இன்னொரு 3 லைனுக்கு பட்டா இல்லை சார்.
வீடு பட்டா இருக்குது. பட்டா இல்ல.
பட்டா இல்லை.
இப்போ வீடு சர்ச்சில் கட்டி கொடுத்தா இப்போ வீடு ரொம்ப டேமேஜா இருக்கா?
Damage sir. அப்படியே புட்டு புட்டு ஊயுது, தண்ணி ஓய்வுது, ஊறி ஊறி தண்ணி ஓய்வுது சார்.
தண்ணி விழுது.
ஓய்வுது.
ம், சரி சரி சரி, கட்டி கொடுப்பாங்க எல்லாரும். இப்போ கட்டுறாங்க, ஊர் ஊரா கட்டி வராங்க, கட்டுவாங்க கண்டிப்பா உங்களுக்கு.
சார் எங்க சார், ஒரே ஒரு வீடு தான் வந்துச்சு.
ம் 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 கவர்மெண்ட்ல இருந்தா?
கவர்மெண்ட்ல இருந்து இன்னும் இருக்கிற வீடே வரல சார். ஆனா சர்க்கார் எங்க பக்கம் திரும்பியே பார்க்கல சார்.
ம் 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 திரும்புவாங்க, கண்டிப்பா திரும்புவாங்க, திரும்புவாங்க.
சத்தா என்ன போயிச்சா என்னன்னு சொல்லி குறிகாருக்கே ஒதுக்கிட்டாங்க.
ம் ம்
ஆனா எங்களுக்கு நம்பல சர்க்கார். இதோ பாரு சார், தக்காளி போட்டு.
தக்காளி தக்காளி போடுங்க.
ஹலோ, நாக்கியம் பீர்னு தமக்கு பாக்கத்தி பின்னா கத்திரிக்காய். இக்க மீட் நாக்குல பச்சை மிளகா சார்.
ம், போடுங்க.
படிట్లో.
ஏடுவா, டெய்லி டெய்லி சமைப்பீங்களாம்மா நீங்க?
எங்க சார்? இவ்வளோ கடை, இவ்வளோ குழந்தை குட்டிக்கு பார்க்கலாமா? இல்லை சாப்பிட்றதுக்கு பார்க்கலாமா? வீட்டை இருந்து 1 ஹவர் 300 200 ஆப்பிட்டா நம்ம இதுக்கு கட்டணும். குழந்தை குட்டிக்கு டீ காப்பிக்கு, பன்னுக்கு, ரொட்டிக்கு. ஒரு வேளை சோறு கிடைக்கிறதே 3 நாள் கழிச்சு சாப்பிட்றோம்.
ஐயோ.
ஒரு கறி ஆசை வந்தா ஒரு கோழி அடிச்சு கோயம்பு பண்ணி 1 கிலோ அரிசி வாங்கி வந்து சாப்பாடு ஆக்கி மாமா சாப்பிட்றது. அதுதான்.
அதான்.
இதை உப்பு போட போறேன் சார்.
ஆ, போடுங்க.
சபத்துக்கு நான் சுகர்.
உப்பு போட்டுட்டோம் சார்.
எத்தனை பசங்கம்மா உங்களுக்கு?
நாலு இருக்குது சார்.
நாலு பசங்களா? எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு.
எத்தனை பொண்ணு, எத்தனை பையன்?
ரெண்டு பொண்ணு, ரெண்டு பிள்ளை.
ரெண்டு பையன். ஆ, சரி, சரி. நீங்க எண்ணெய் அதிகமா சேர்த்துறீங்க குழம்புக்கு, அப்படிதானே? எண்ணெய் அதிகமா ஊத்துவீங்களா கறி குழம்புக்கு?
கறி குழம்புக்கு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, கொத்தமல்லி.
ஆ, எண்ணெய் அதிகமா ஊத்துவீங்களா?
எண்ணெய் அதிகம் ஊத்தாதான் ருசி இருக்கும் ஆ சார்.
ருசி இருக்குங்களா? எண்ணெய் அதிகமா
சும்மா ரவை எண்ணெய் போட்டா அது குழம்புக்கு நல்லா இருக்காது.
டேஸ்ட் வராது.
டேஸ்ட் வராது.
அதே மாதிரி காரம் அதிகமா போடுவீங்க?
காரம் பிடிக்கிறவங்க அதிகம் போடலாம். காரம் பிடிக்காதவங்க பாதியில அதிகமா குறைவா பண்ணிக்கலாம்.
நீங்க ஒரு நாள் பிரியாணி செஞ்சிருந்தீங்க, ஆ?
ஆ சார்.
ஒரு நாள் இங்க செஞ்சிருந்தீங்க, பார்த்தேன் நான். ஆமா, ஆமா. உங்க
பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, புளி நல்லா கொதிக்கட்டும்னு அரிசி கழுவிட்டு போட்டு அப்படியே செஞ்சு சூப்பரா இருக்கும் சார்.
பிரியாணி, உங்க பிரியாணி அதுதான், ஆ?
அது எங்க பிரியாணி.
பிரியாணி.
ஆ. சார், இந்த மொத்தத்தை கூட்டு பண்ணிட்டு, நல்லா தொக்கா பண்ணிட்டு, இது கோழிக்கறி போடணும்.
ஓகே. நல்லா வதக்கிட்டு, வெங்காயத்தை வதக்கிட்டு போடுறீங்க.
வதக்கிட்டு.
ஆ, ஓகே.
இதோ போடுறோம்.
நாட்டுக்கோழியா?
நாட்டுக்கோழி சார். நாங்க வளர்ப்போம் நாட்டுக்கோழி எல்லாம். ஒரு ஆசை வந்தா ஒரு கோழி அடிச்சிட்டு குழம்பு பண்ணிடுவோம்.
குழம்பு பண்ணிடுவீங்க.
ஆமா சார்.
சாம்பார் ரசம் வைக்க மாட்டீங்களா?
சாம்பார் ரசம் அதெல்லாம் வைப்போம் சார்.
வைப்பீங்களா?
சும்மா ஒரு நாலு பேருக்கு ஒரு கறியா தின்னுவோம்.
அதாவது அதிகமா கறி குழம்பு தான் வைப்பீங்களா?
ஒரு கோழி அடிச்சு. அதிகமா கறி குழம்பு வைக்க மாட்டோம் சார்.
ஆ, ஆ.
சாம்பார், மோர் குழம்பு, தயிர் குழம்பு.
அப்படியா?
சாம்பார், ரசம், அதெல்லாம் பண்ணுவோம்.
பண்ணுவீங்க.
इके बेला तो घाली खाली भनकट मत चला।
சனி ஞாயிறு தான் வியாபாரத்துக்கு போவீங்க?
சனி, ஞாயிறு, வெள்ளிக்கிழமை 3 நாள் வியாபாரம்.
வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாள் வியாபாரம்.
3 நாள் வியாபாரம்.
4 நாள் வீட்டுல இருப்பீங்க, ஆ?
4 நாள் வீட்டுல தான் கிடப்பேன் சார்.
3 நாள் சம்பாதிக்கிறது நான் எப்படிம்மா சமாளிக்கிறீங்க?
என்ன பண்றது சார்?
சாப்பிடணும், கடன்
அரை கிலோ சோறு சாப்பிட்டா கூட சரி. ஒரு பருக்கை தண்ணி சாப்பிட்டா கூட சரி, ரவ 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 பங்கு பட்டு சாப்பிட்டுக்கோ.
சாப்பிட்டுக்குவீங்க.
ஆ.
வியாபாரத்துக்கு போகும்போது எங்க கடையில் சாப்பிடுவீங்களா?
வியாபாரத்துக்கு போகும்போது வீட்லயே நாஷ்டா, எங்கன்னா ரோட்டு கடையில சாப்பிட்டா சாப்பிட்டு போறது.
சாப்பிட்டு. பஸ் வந்து இந்த ஃப்ரீ பஸ் தான்?
Free bus sir.
Free bus. அது ஃப்ரீ பஸ் கொடுத்து உங்களுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும்ல?
ஆ சார்.
அது பஸ் ஃபேர் கொஞ்சம் கம்மியாகும்.
கம்மியா இருக்கும், ஒரு 15 ரூபாய், ஒரு 20 ரூபாய்.
ஆமா, ஆமா.
கம்மியா இருக்கும்.
கம்மியா இருக்கு.
நோக்கோ பரோபர் சார், பரோபர் சார்.
இந்த மசாலாலாம் போட்டு குழம்பு வைப்பீங்களா நீங்க? இந்த அரைச்ச மசாலா போட்டு?
ம், அரைச்ச மசாலா போடுவோம் சார்.
போடுவீங்க.
இப்பெல்லாம் கம்ப்யூட்டர் காலம், தூள் ஆகி போச்சு.
தூளாகி போச்சுல்ல?
அங்கங்கே கடையில வாங்கி போறது.
ஆ, அதெல்லாம் மெனக்கட்டு அரைக்க உட்காந்து
தூள், ஆச்சி தூள், மிளகா பொடி தூள், தனியா தூள் எல்லாம் கடையில வந்துருச்சு.
எல்லாம் வந்துருச்சு. ம், ம்.
இதுக்கு மேல அரைக்கிற வேலையே இல்லை.
சுசி ஏற்கனவே சமைச்சிருக்காங்களே. சுசி உங்க மருமகளா?
மருமக சார்.
மருமக. ஆ, ஆ, ஆ. என்னம்மா, நல்லா இருக்கியா?
ஏன்னு சொன்னா அவ குழம்பு பண்ணா மாமனார் மாமியார் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க.
அப்படியா?
ம்.
என்னப்பா அது புதுசா இருக்குது? அது மாமனார் மாமியார் சாப்பிட மாட்டாங்க மருமக சமைச்சா?
நாங்க சாப்பிட மாட்டோம்.
ஏன் அப்படி? உங்க இதுல அந்த மாதிரியா?
ஆ. வேலை சொன்னா அழுவுறா.
ஆ.
ஒரு வேலை சொன்னா அவன் அழுவுறான்.
ஆ, ஆ.
இஞ்சி போட்டேன் சார்.
ஆ, okay, okay. என்ன சுசி, வேலை சொன்னா அழுவுறியா? அந்த மாதிரி தெரியலையே பார்த்தா.
ஆனா பார்த்தா நல்ல புள்ள.
ஆ?
நல்லா ஏமாத்துறாங்க.
ஆ, ஆ.
பேச்செல்லாம் கேட்காது.
ஆ, ஆ.
எவ்வளவு வேலை பண்ணாலும் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம், ம். இப்ப சும்மா மணி கோப்பீங்களாம்மா?
மணி தான் கோப்பேன் சார்.
மணி தான் கோப்பீங்களா? மருவத்தூர் சீசன் இப்ப ஆரம்பமாகுது இல்ல, ஓம் சக்தி?
ஆ சார்.
நீ
ஆ சார், கையில காசு இல்லை சார்.
ஆ, ஆ, ஆ. மார்கழி இது, இந்த ஆடி மாசம் ஃபுல்லா, கார்த்திகை மாசம் ஃபுல்லா அங்கதான் இல்ல?
ஃபுல்லா அங்கேதான் இருப்பாங்க ஜனம்.
கார்த்திகை மார்கழி எல்லாம் அங்கதான் இருப்பாங்க. ஆ, ஆ.
அது பாத்துக்கோ கொடுத்து பீதி.
ம், ம்.
எல்லாம் மிளகு தூள்லாம் முன்னாடியே போட்டுருவாங்க. நல்லா வேக வச்சு அப்புறமா போட்டாதான் அந்த கறியில பிடிக்கும்.
அடுப்பு கீழே ஒரு 10 தலா வச்சிருக்கீங்க?
ஆ?
அடுப்பு கீழே.
ஆ.
அது சாம்பல் கீழே போகாம இருக்கிறதுக்கா?
ஆமா.
இது ஏன் வச்சிருக்கீங்க?
இது ஊந்தி போடுன்னு சொல்லி.
இந்த தலா, தலா கீழே தலா.
இந்த தலாவா?
ஆ.
பாண்டு.
அதை எதுக்கு வச்சிருக்கீங்க அதை?
கீழே விட முடியாது, கீழே கருப்பாகி போடும் மேடம்.
ஓ, அதுக்காகவா?
அதுக்காக தான்.
ஓ, சரி, சரி, சரி.
நகலும் அம்லின்னு பானி.
ஆ, போடுங்க. மிளகாத்தூளா?
ம், மிளகாத்தூள் சார்.
ஓகே.
நல்லா கண்ணு.
Ranjan தான் ரொம்ப இதா இருந்தாரு.
ஆ, ஆமா, ஆமா.
இது பாரு எப்படி இருக்குது.
கறி வந்து நல்லா ஃப்ரை மாதிரி ஆகிக்குது இப்போல.
இப்படி இருந்தால் தான் சாப்பிடுவோம். காரமாக இருந்தால் தான்.
நிறைய காரம் சாப்பிடுவீங்களா? நம்மளாம் காரம் அதிகமாக சாப்பிட மாட்டேன் ஐயா.
அது இருந்தால் தான்.
காரம் இருந்தால் தான் இல்லை.
வேர்வை கொட்டணும் அப்படியே சாப்பிடும்போது.
சாப்பிடும்போது. ஆமாம் ஆமாம்.
யூடியூப் சேனல்.
ஐயா, ஐயா, ஐயா இருக்காராமா?
ஐயா இருக்கிறார் சார்.
அந்த ஐயா தானா?
ஆ, சேர் மேல உட்காந்துருக்கிறேன் சார்.
உட்கார்கிறாரா? அவர்தான் கால்
நடக்க முடியல சார். அது ஒண்ணே ஒண்ணுதான்.
அப்படியா?
எந்த மாதிரி அதிகாரி சர்க்கார் இருந்தா கூட சார், நல்ல மனுஷரு, ஊனம் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஏமாத்தி சர்க்கார் காசு அனுப்புறாங்க. இந்த மாதிரி ஊனத்துக்கு காசு கொடுக்கலையே சார். எவ்வளோ எழுதி போட்டு பார்த்துட்டேன். எவ்வளோ இந்த ஊனத்துக்கு ஒரு உதவி சர்க்கார்ல பண்ணல சார். அது ஒண்ணே ஒண்ணுதான் சார்.
காசு இப்ப கொடுப்பாங்களே, காசு மாசமா அனுப்பல, எழுதி கொடுத்தீங்களா?
எழுதி எவ்வளோ அனுப்பிச்சு பார்த்துட்டேன். நல்லா இருக்குதுன்னு சொல்லி விட்டுட்டு போயிடுறாங்க. நல்லா இருக்கிற மனுஷருக்கு அந்த ஊனத்துக்கெல்லாம் காசு கொடுக்குறாங்க. இல்ல ஒரு ஓட்டுற சைக்கிள் கொடுத்திருந்தாலும் உக்காந்து ஓட்டி இருக்கும் சார்.
இப்ப நடக்க மாட்டாரா அவரு?
இல்ல சார், எங்க நடக்குது? நான் ஒண்டி கட்ட சம்பாரிச்சு நாலு வீட்டுக்கு சோறு போடணும். எனக்கு என்ன கிடைக்க போகுது? ஒரு 200 ரூபாய் கிடைக்க போகுது. அந்த 200 ரூபாய் எடுத்து போய் நான் எத்தனை பேருக்கு சோறு போடுவேன்?
அவரு இருந்தாருன்னா பாவம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாரு.
எங்க சார் இதுக்கு ஒரு வேலை எங்க சார்? ஒரு மாசத்துக்கு ஒரு 200 ரூபாய் போட்டு இருந்தா கூட போயிடுச்சு இருக்கும். இந்த மாதிரி 10 வாட்டி எழுதி சர்க்காருக்கு அனுப்பிச்சேன். நல்ல மனுஷருக்கு கொடுக்குறாங்க, புருஷன் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க, பொண்டாட்டி இருக்கிறவங்களுக்கு விதவை பணம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஊனத்துக்கு எதுவுமே கொடுக்க கூடாதா? இல்ல போலி ना खाड़िया कई बाबा खर्चा।
पानी कोण आहे किल्ला?
पानी कोण आहे? जरा कुणा कतो दादू? जरा लुंगडू पाणी दादू. जरा कुत नाकू?
बोल, बोल ना.
बस. புளி தண்ணி.
ஆ, ஓகே.
बस, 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 घणो ना.
புளி தண்ணி, கறி குழம்பு புளி ஊத்துறீங்களா?
ஆ, ரவோண்டு ஊத்தினா நல்லா இருக்கும் சார். தோ தட்டா பாடி மண்ணிலோ. ஆ.
புளி எதுக்கு போடுறேன்னா, அந்த காரத்துக்கு.
சூயா. நோ கோன் ஆகி தூ. சூயா.
கறி மசாலா.
ஆ, ना, खायला. இந்த பாரு சார், கறி மசாலா தூள்.
கறி மசாலா.
லைட்டா நாக்கு சோனு. Bus, bus, bus.
First அந்த குழம்பு மசாலா போட்டீங்க, இப்போ வந்து கறி மசாலா.
கறி மசாலா தூள் சார்.
கறி மசாலா.
அவ்வளோதான். அப்புறம் இறக்கிட்டு பெப்பர் போட்டுருவோம்.
அவ்வளோதான். காரத்துக்கு மிளகாத்தூள் போடுறீங்க, கறி மசாலா போடுறீங்க, பச்சை மிளகா போடுறீங்க, பச்சை மிளகாவும் போடுறீங்க, மிளகுத்தூளும் போடுறீங்க.
போடுறோம்.
நல்லா காட்டா இருக்கும் போல.
வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி, கொத்தமல்லி, இஞ்சி டேஸ்ட்டு.
நல்லா காட்டா இருக்குமா?
காட்டா இருக்கும் சார்.
எவ்வளோ சாப்பாடு போட்டாலும் இம்மா போட்டாலும் கலர்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
देखोंगला. மரிகு.
தோதன மரிகோர்ல.
ஒரு நாளைக்கு செய்யுங்க, பிரியாணி செய்யுங்க.
ஆ சார், பிரியாணி சொல்லு சூப்பரா இருக்கும் சார்.
உங்க ஸ்டைல் பிரியாணி செய்யுங்க ஒரு நாளைக்கு.
நான் செய்யறேன். என்ன மாதிரி சர்க்கார்ல கூட அந்த பிரியாணி போனா சூப்பரா சொல்லுவாங்க.
அப்படியா?
ஆ, கறி, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, கறி நல்லா வேகட்டும்னு அரிசியா ஊற வச்சு கை போட்டு போட்டுடணும். நல்லா வேகட்டும்னு புளி கரைச்சி ஊத்தணும் உள்ள.
ஊத்திடணும். பிரியாணிக்கு புளி தானா?
பிரியாணி தின்னி பாரு. எவ்வளவு 10 நாள் சத்து கடந்த மனுஷர் இருந்தா கூட சாப்பிடும் அந்த பிரியாணி.
ஏந்து உட்காந்துருவாரு.
ஆ, ஏந்திரிச்சு உக்காந்து சாப்பிடு. ஒரு படத்துல நம்ம யூடியூப்ல போடுறாங்க பாரு, பிஸ்கட்டுக்கு பார்த்து நோவாளி ஏந்திரிச்சு வரான் பாரு, அப்படி ஏந்திரிச்சு வருவார்.
அந்த மாதிரி கறி ஐயாக்கு இப்போ செஞ்சு போறதுக்கு பிரியாணி போடுறதுதானே ஏந்து உட்காந்து.
எவ்வளோ போட்டு பார்த்தேன் சார், இதுக்கு மேல சூப்பரா போட்டு பார்த்தேன். அது வழங்காத காலாகி போச்சு.
நல்லா இருக்கும்போதெல்லாம் சம்பாரிச்சு வச்சுக்கிறீங்க. இப்ப எல்லாம் பேசி காமிக்கிறீங்க.
நல்லா இருக்கும் சொல்ல சாப்பிட்டோம். இப்ப மட்டும் என்ன விட்டுட்டு அவனுக்கு என்ன சாப்பிட்டுட்டோம்? வவுத்து நிறைய என்ன சாப்பிட்டோம்? நாங்க உக்கார மாதிரி அவன் உக்காரான், தின்ன சொல்ல நான் கொடுக்குறோம்.
அவ்வளவுதான்.
இதுக்கு மேல நான் எங்க போய் சொல்ல? நான் என்ன கடவுளா? பூத்தத்தை கொண்டு வா, இவனுக்கு பான் மிட்டாய் கொடுக்கணும். பூத்தத்தை மிட்டாய் கொண்டு வா, இவனுக்கு கோழி கறி கொடுக்கணும். நான் எங்க போறது?
ஒரு ஆள் சம்பாரிச்சு என்ன பண்றது?
என்ன பண்றது சார்? நான் ஒரு மனுஷன் சார்.
ஆமா ஆமா.
வீட்ல இருக்கிறது பேரன் பேத்திக்கு பார்க்கலாமா? வீட்ல இருக்கிற ரெண்டு புள்ளைங்களுக்கு பார்க்கலாமா? மருமகனுக்கு பார்க்கலாமா?
இந்த வயசுக்கு பாவம் கஷ்டப்படுறீங்களே நீங்க.
இவ்வளவு கஷ்டம் கூட தாங்கி தான் உக்காந்துருக்கேன். இவ்வளவு அதிகாரி சர்க்கார் ஊனம் பணம்னா கொடுக்க கூடாது. அவன் பேர் வந்து சுப்பிரமணி, அவன் மனைவி பேர் வந்து காசியம்மாள். சர்க்கார்ல ஒண்ணுமே பண்ணல சார்.
என்ன சொல்றாங்க கேட்டா?
10 வாட்டி அனுப்பிச்சேன் சார், உண்மையா 10 வாட்டி.
அதான் எதுக்கு ரிஜெக்ட் பண்றாங்க, எதுக்கு கொடுக்க மாட்டாங்க, என்ன காரணம் சொன்னாங்களா?
ஒண்ணுமே இல்லை, இப்படி அனுப்பணும், அப்படியே அந்த காகிதம் அங்க தூங்கி கிடக்கும்.
எங்க போய் கொடுத்தீங்க மனு நீங்க?
செங்கல்பட்டு மாவட்டத்துல கொடுத்தோம்.
கலெக்டர் ஆபீஸ்லயா?
கலெக்டர் ஆபீஸ்ல கொடுத்தோம், காஞ்சிபுரத்துல கொடுத்தோம் முதல்ல, நம்ம திருக்கோன்றம் ஆபீஸ்ல கொடுத்தோம். காகிதம் வரல, பதிலும் வரல.
வரல.
கீச்சு கீச்சு போட்டுடுறாங்களேன்னு.
என்ன பண்றது? 10 முறை கொடுத்து வரலன்னா என்ன பாப்பா?
எதுவுமே கொடுக்காத போனு ஒரு சைக்கிள் கொடுத்திருந்தேன்னு ஓட்டி கீட்டி கடைக்கு போயிரும்.
போய் வந்துருப்பாரு.
ஒரு வெத்தலை பாக்கு வாங்குறது, இல்ல ஒரு பீடி அடிக்கிறது. மே ஓட்டி மாவுல மாங்க.
எப்போ நீங்க உங்களுக்கு வந்து இப்போ கோழிக்கறி, ஆட்டுக்கறி, மீன், நண்டு தான்மா. அந்த காலத்துல பொருள்லாம் கிடைக்கல இப்போ.
இல்லை சார். நண்டு, கோழிக்கறி, மீன். ஆசை வந்தா கோழிக்கறி, இல்லைன்னா மீன், இல்லைன்னா நம்ம இதுங்க இந்த கைனி நண்டுங்க பிடிச்சி வந்து சாப்பிடுவோம்.
மீன். சாப்பிடுவீங்க.
ஆனா திண்டிவனம் கறி குறிக்கறி நல்லா வாரி போயிட்டாங்க. நண்டு கூட மொத்தம் வாரி போயிட்டாங்க.
அப்படியா?
ஆ, திண்டிவனம்.
உங்க பொண்ணு திண்டிவனம் தான் கொடுத்தீங்களா தீபாவா?
திண்டிவனம் தான் கொடுத்துருக்கேன். அவனுக்கு தான் நிறைய நண்டு கொடுத்து அனுப்பிச்சேன்.
ஆ, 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 ஆ.
இதோ பாருங்க, பெப்பர் போட்டோம்.
Pepper, pepper, okay.
Pepper டண்டு விநாயகி.
நல்லா சூப்பரா சமைக்கிறீங்களே நீங்க.
சூப்பரா சாப்பிடுவேன். பணம் இல்லையா சார்? எப்போ முடிச்சு ரேஷன் அரிசி சாப்பிடணும் சார், வவுத்தெல்லாம் நோ.
ஆ, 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 ஆ. இப்போ இவ்வளவுதானாமா? கிரேவி மாதிரி தானா குழம்பு? அவ்வளவுதானா?
அவ்வளோதான் சார்.
வேக வச்சு இறக்க வேண்டியதானா?
இறக்க வேண்டியதான்.
அதாவது இப்போ இது மாதிரி கிரேவி மாதிரி பண்ணிக்கிறீங்க.
ஆமா சார்.
ஆ?
சும்மா 10 நிமிஷத்துல முடிஞ்சு போடும்.
முடிஞ்சு போச்சு. ஆ, ஆ, ஆ.
அவ்வளோதான்.
சூப்பரா பண்ணிக்கிறீங்க. அப்பா, பார்க்கும்போது அப்படியே நாக்க தண்ணி ஊறுது.
ஆ சார். ஆ, பஸ் பஸ் பலுகு இறக்கி விட போறேன் சார்.
இறக்குங்க. பார்த்து இறக்குங்க.
நம்ம சக்கனை கடையில செய்வாங்கப்பா.
ம், ம், ம்.
சாராயம் குடிக்கிறவங்க, புரான் குடிக்கிறவங்க தொக்கா.
ஆ, அந்த மாதிரி இருக்குது.
ஆமா சார். நாகின் தர சுனி நாகின் சுனி நாக் நான் பஞ்சம். கொஞ்சம் காட்டு. அதுல ஒரு குவார்ட்டரே குடிக்கல சார்.
இதுலயா?
ஆ, ரெண்டு லெக் பீஸ்ல ஒரு குவார்ட்டர் குடிக்கல.
ஒன்று போதுமா?
சரி சார். சார் சாப்பிட்றது காடை, கோழிக்கறி ரெண்டும் மிஸ் பண்ணது.
ரெண்டு பீஸ் பண்ணுது.
ஆ, ரெண்டும் மிஸ் பண்ணது.
நல்லா இருக்கா சார்?
இப்படி வச்சு.
நல்லா காரம், இந்த மிளகு எல்லாம் அப்படியே மிக்ஸ் ஆகி சூப்பரா இருக்கு.
புளிப்பு எப்படி இருக்கு?
சார் சாப்பிட்டு சொன்னதான் எங்களுக்கு நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்குப்பா. நல்லா வெந்திருக்குது. மசாலாலாம் உள்ள இறங்கி இருக்குது.
ஆ சார்.
சூப்பரா இருக்கு. 100க்கு 100 மார்க் கொடுக்குது அம்மாவுக்கு. நன்றிம்மா, நன்றி.
நன்றி சார்.
ஓகே.